வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டு சமற்கிருத சொற்கள். அதாவது ஒன்று ஜலம். நம்ம சலம், இது தமிழ் தான். அது சல சலன்னு ஓடுறதுனால அதுக்கு சலம், கா கான்னு கரையிறதுனால அதுக்கு கா கா, இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த சொற்கள் வந்து தமிழ்லேருந்து எப்படி மாற்றிருக்காங்க? அதுக்கு முன்னாடி சில பேர் வந்து காணொலியை பார்த்துட்டு கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க, பலர் பாராட்டியிருக்காங்க, சிலர் வந்து ஏசி இருக்கிறாங்க, திட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு கொஞ்சம் பதில் சொல்லிட்டு இந்த சொற்களை விளக்குறேன் நான். இப்போ இது முதல் முறையாக நீங்கள் பார்க்கும்போது இப்படி தெரியும். எப்படியெல்லாம் திட்டிருக்காங்கன்னா, இது என்னப்பா இது லூசுத்தனமாக இருக்குது அப்படின்னு சிலர், இது என்ன ஒரு உருட்டாக இருக்குது, புது உருட்டல் இது, tamil வந்து பழமையான மொழி தான், அதுக்காக இப்படியெல்லாம் லூசுத்தனமாக எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு. சிலர் வந்து கேலி கூத்தாக இருக்குது, இதெல்லாம் வந்து கேலி கூத்தாக இருக்குது, இப்படி பலர். இதெல்லாம் இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க இல்லைங்களா, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ஏன்னா எனக்கே அப்படியெல்லாம் வந்திருக்கு. ஒரு முறை இல்லை, ஆயிரக்கணக்கான முறை இதெல்லாம் கிறுக்குத்தனமாக இருக்குது, பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, லூசுத்தனமாக இருக்குது, இப்படியெல்லாம் உங்களுக்கு என்ன வந்ததோ அது எனக்கும் வந்திருக்குது. இந்த தேடலில் சில நாள் அப்படி ஆகும். இந்த சொல்ல ஆராய்ச்சி அப்படி தான் இருக்கும். அது அதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் பாராட்டி கருத்து தெரிவித்தவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி திட்டி போட்டவங்களுக்கும் சரி, உங்களுக்கு எல்லாருக்குமே முதலில் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிக்கிறேன். இப்படி கருத்துக்கள்ல இருக்கும். அது கருத்துக்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு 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 ஆசிரியர் ஒரு பாடம் நடத்தினாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி புரியாது. அது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி புரியும். அது இயல்பு தான் அது. அதனால அப்புறம் இன்னொருத்தர் போட்டிருந்தாரு, வேர் சொல் ஆராய்ச்சி தலைகுனிந்த நேரம் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஒரு பெயரின் முக்கிய பொருள் தரும் பகுதியை நீக்கிவிட்டு அதை tamil என்பது பித்தலாட்டம் அப்படி ஒருத்தர் போட்டிருக்காரு. இதுல பித்தலாட்டம் பண்றதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. என்ன பித்தலாட்டம்? நீங்கள் கூறும் எல்லா சொல்லும் கடந்த நூற்றாண்டுகளில் உருவான சொற்களே.
ஆமாம், சரி, கடந்த நூற்றாண்டிலே உருவாகி இருக்கலாம், நேற்று உருவாகி இருக்கலாம், நாளைக்கு உருவாக்கலாம், 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்னே உருவாகி இருக்கலாம். இவையெல்லாம் சொற்கள் தானே. இதில் ஏதேனும் உங்களுக்கு ஐயம் இருக்கிறதா? எல்லாம் சொல் தான். நீங்கள் பெயர் எத்தனை பிரிவாக பிரித்து இலக்கணத்தில் வச்சாலும், இது வினை சொல்லு, இது பெயர் சொல், இப்படி எத்தனை வச்சாலும் முதல்ல எல்லாமே சொல், சொற்கள். இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா அது கடந்த நூற்றாண்டில் உருவான சொல்னா அதெல்லாம் சொற்கள் தானே. அது தமிழாக இருந்தால் என்ன, எந்த மொழியாக இருந்தாலும் அதெல்லாம் சொற்கள் தானே. அவை தமிழிலிருந்து எடுத்தாளப்பட்டது என்பதற்கு எந்த சான்றும் இல்லை. இதெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, யாரும் இதெல்லாம் சான்றெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. நீங்கள் தான் தேடணும் அதை. இதுக்கு என்ன சான்று அப்படின்றத நீங்கள் போய் கல்வெட்டிலேயோ ஓலைச்சுவடியிலையோ புத்தகத்திலேயோ தேடுறது இல்லை. வள்ளுவர் சொன்ன மாதிரி இப்போ நானே சொன்னாலும் யாரே சொல்லியிருந்தாலும் இதை நீங்கள் வந்து எளிதாக கண்டுபிடிக்கலாமே, தேடலாமே. சான்று வந்து நீங்கள் தான், மக்கள் தான். மக்கள் அதாவது இப்போ ஒரு சொல் இருக்குதுன்னா அதுக்கு அந்த பொருள் இருக்கணும் இல்லைங்களா? இப்போ அவற்றின் தோற்றத்தை எட்டிமாலஜி மூலம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. முதல்ல எட்டிமாலஜின்னா என்ன? அது என்ன ஆங்கில சொல்லா? எந்த மொழிக்குரிய சொல் அது? எட்டிமாலஜின்னா என்ன? எட்டிமாலஜிக்கு போறதுக்கு முன்னாடி ஆங்கிலத்தில் மெய்யெழுத்துக்கு கான்சனன்ட்னு பேர். உயிரொலி, மெய்யொலி. அதை ஒலி குறிப்பாக எழுதும்போது, குறியீடாக எழுதும்போது உயிரெழுத்து, மெய்யெழுத்து இதெல்லாம் தெளிவாக விளங்குது. ஆங்கிலத்தில் மெய்யெழுத்துக்கு கான்சனன்ட் அப்படின்னு இருக்குது. இந்த கான்சனன்ட் அப்படின்னா என்ன? இந்த சொல்லுக்கான பொருள் என்ன? இப்போ நமக்கு சொல்லு தெரியுது. சொல்லு பொருள், சொல் ஆராய்ச்சி, சொல் மூலம், வேர் சொல்லு, இப்படி நமக்கு எல்லாம் புரியுது, தெரியுது. ஆனா நீங்க எட்டிமாலஜி அப்படின்னா இது ஆங்கில மொழியில என்ன பொருள்? ஆங்கிலத்துல கான்சனன்ட் அப்படின்னா அது என்ன பொருள்? இது ஏற்கனவே நான் ஒரு காணொலியில பேசியிருக்கேன், கேட்டிருக்கேன். இப்போ இங்க வந்து இந்திய மொழிகளை தமிழை தவிர மற்ற மொழிகள் வந்து மெய்யெழுத்துக்கு வியஞ்சனா அப்படின்னு பேர். வியஞ்சனானா என்னங்க? தெலுங்குலேயே ஆகட்டும் அல்லது அல்லு பிற மொழிகளில் வந்து வெஞ்சனா. எட்டிமாலஜி படித்த நீங்கள் இப்போ நான் எட்டிமாலஜி படிக்கல, ஏன்னா இதுக்கு யாருக்கும் பொருளே தெரிய மாட்டேங்குது. மெய்யெழுத்துனா என்னன்னு தெரியல, எட்டிமாலஜினா என்னன்னு தெரியல. இதுவே தெரியாமல் அப்புறம் போய் என்ன எட்டிமாலஜி படிக்கிறது? எட்டிமாலஜி படித்தவங்க இன்னைக்கு 7 கோடி மக்கள் கன்னடம் பேசுகிறாங்க. எட்டிமாலஜி படித்தவங்க ஒருத்தர் கூடமா இல்லை. ஏன் இவங்க 4 திசைக்கு கூட ஏன் ஒரு கன்னடத்தில் ஒரு பெயர் சொல்ல உருவாக்கிக்கல? உயிரெழுத்து மெய்யெழுத்துக்கு கூட ஏன் பெயர் சொல்ல உருவாக்கிக்கல? அப்போ இவங்க யாரும் எட்டிமாலஜி படிக்கலையா? படிச்சிருந்தா இன்னைக்கு உருவாக்கி இருக்கலாமே. ஏன் இந்தி மொழியில் எதனா ஒரு சொல்லுக்கு ஒரு 4 சொல்லு, ஊறுகாய்க்கு எட்டிமாலஜி படித்தவங்க ஊறுகாய்க்கு அச்சான்னு பேர், இதுக்கு ஏன் அச்சான்னு பேர் வந்தது அப்படின்னு யாருன்னா விளக்கி சொல்ல உங்களால் முடியுமா? எட்டிமாலஜி படித்தவங்க கன்னட பேராசிரியர்கிட்ட கேட்கும்போது கன்னட சொற்களுக்கு இப்படி பொருள், ஐயா இதுக்கு பொருள் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் போய் திராவிடியன் எட்டிமாலஜி படிக்கணும். அப்போ நீங்கள் என்ன படிச்சீங்க? இப்போ நான் படிக்கலை, எட்டிமாலஜி படிக்கலை. திராவிடன் அப்படின்னு திராவிடன்னு ஒரு மொழியே இல்லை, ஒரு மொழி இல்லை. மொழி இருந்தால் தான் இனம், இனம் இருந்தால் தான் நாடு. அப்படி ஒன்றுமே இல்லை. இல்லாத ஒன்றை போயிட்டு நீ எட்டிமாலஜி படி. இந்த எட்டிமாலஜி படிக்க சொல்கிறவங்க நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா, நீங்கள் சொல்லலாமே. இப்போ நான் எட்டிமாலஜி படிக்கலை, எனக்கு தெரியல, நீங்கள் படிச்சிருக்கீங்க. இப்போ ஆங்கிலத்தில் ஒரு சொல்லு சொன்னால் நீங்கள் அதுக்கு பொருள் விலைக்கு சொல்லலாமே. இப்போ என்னுடைய காணொலி பார்த்துட்டு இது வந்து பித்தலாட்டம், தலைக்குனிவு இப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள், விலைக்கு சொல்லுங்கள். இப்போ ரெஸ்டாரண்ட், உணவகத்துக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது இல்லைங்களா? இந்த ரெஸ்டாரண்ட் அப்படின்னா இது என்ன மொழி இது? இது என்ன ஆங்கிலமா, பிரெஞ்சா, ஜெர்மனியா, என்ன மொழி இது? இதுக்கு என்ன பொருள்? இது என்ன பகுபதமா, பகாபதமா? இந்த சொல்லுக்கான பொருள் என்ன? யார் சொல்லுவீங்க? எட்டிமாலஜி படிச்சிருக்கீங்களே, யார் சொல்லுவீங்க? இதில் முன்பகுதியோ பின்பகுதியோ சொல்லுன்றது யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாரு. அது ஆங்கிலமாக இருந்தானே, பிரெஞ்சு, ஜெர்மனி எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்க. இதுதான் அகராதி, இதுதான் பொருள். ஒரு உணவகத்து மேலே ரெஸ்டாரண்ட்டு சின்ன வயசுல நமக்கு சொல்லி கொடுத்துருவாங்க ரெஸ்டாரண்ட்டுன்னு. நீங்கள் இந்த எட்டிமாலஜி படிக்கிறவங்க நீங்கள் ரொம்ப எளிதாக சுலபமாக வந்து நீங்கள் போய் எட்டிமாலஜி படிக்கணும், எட்டிமாலஜி படிக்கணும் அப்படின்னு இந்த ஒரு சொல்லுக்கு நீங்கள் உலகத்தில் எந்த பல்கலைக்கழகத்தில் எத்தனை பட்டம் படித்து எத்தனை வருஷம் படித்தாலும் இப்படிப்பட்ட சொற்களுக்கு ஒரு சொல்லுக்கு கூட பொருள் விலைக்கு சொல்ல தெரியாது, யாருக்கும் சொல்ல தெரியாது. இவங்க தான் போயிட்டு எட்டிமாலஜி போய் படிங்கன்றாங்க. என்ன எட்டிமாலஜி போய் படிக்கிறது? ரொம்ப சாதாரண மாடு மேய்க்கிறவன்னு கூட தெரியுங்க. சொற்கள் வந்து தமிழில் ஒரு இது ஒரு படக்கருவி, படம் எடுக்கிற கருவி படக்கருவி. இது போய் எட்டிமாலஜி படிச்சுட்டு கேமரான்றது எப்படி வந்ததுன்னா, நீங்கள் போய் எட்டிமாலஜி படிக்கணும் அப்படின்னா, நீங்கள் உலகத்தில் எங்கே போய் எந்த எட்டிமாலஜி படித்தாலும் கேமரான்ற சொல்லுக்கெல்லாம் பொருளால் சொல்ல முடியாது. நீங்கள் எந்த மொழியிலையும் சொல்ல முடியாது. ஜெர்மனிலேயோ கிரேக்கத்திலேயோ லத்தீன்லேயோ ஆங்கிலத்திலேயோ எந்த மொழியிலையும் கேமரான்ற சொல்லுக்கெல்லாம் பொருளெல்லாம் சொல்ல முடியாது. அது வந்து பொருளே இல்லாமல் அறிவியலே இல்லாமல் ஒரு சொல் ஆராய்ச்சின்னு இன்னைக்கு எட்டிமாலஜி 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 அப்படின்னு சொல்லின்னு இருக்காங்க. என்ன எட்டிமாலஜி? நீங்கள் வாழ்நாளெல்லாம் போய் எட்டிமாலஜி படிச்சீங்கன்னா எட்டிமாலஜின்ற சொல்லுக்கு கூட பொருள் தெரியாது, மெய்யெழுத்துக்கு கூட பொருள் தெரியாது. இவங்க தான் எட்டிமாலஜி போய் படிங்கன்றாங்க. தெலுங்கு படித்தோம் அப்படின்னா தெலுங்கு எட்டிமாலஜி, வேர் சொற்பிறப்பியல், சொற்பிறப்பு, சொல்லுக்கான மூலம், அந்த சொல் எப்படி உருவானது அப்படின்னா அதை விளக்கி சொல்லணும். இவ்வளவுதாங்க, இப்படிதாங்க அப்படின்னு விளக்கி சொல்லணும். அதுதான் படித்தவங்களுக்கு அழகு. அதை விட்டுட்டு நீங்கள் போய் எட்டிமாலஜி படிங்க எட்டிமாலஜி படிங்க அப்படின்னா என்ன பொருள் இருக்குது? படம் எடுக்கிற கருவி படக்கருவி, நீங்கள் கேமரான்னு பேர் வச்சுட்டு எட்டிமாலஜி படிச்சு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னது இது? நாலு காலுக்கிறது நாற்காலி, இதை சேருன்னு நீங்கள் பேர் வச்சுட்டு இதை போய் நீங்கள் எட்டிமாலஜி படிச்சுட்டு வரணும் அப்படின்னா என்னது இது? அது எப்படி உங்களுக்கு இது சரின்னு படுதுன்னு பொருள் தெரியல எனக்கு. ஒரு சொல்லுன்னா பொருள் வந்து எளிதாக விளங்கணும். தொடர் வண்டினா வண்டி, குதிரை வண்டி, மாட்டு வண்டி, தொடர் வண்டி, இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. படிக்காதவனு சொல்லலாம், யார் வேணாலும் எளிதாக சொல்லலாம். நீங்கள் அதை வந்து ட்ரெயின்னு பேர் வச்சுட்டு எட்டிமாலஜி போய் படிச்சுட்டு வந்து சொல்லணும் அப்படின்னா என்ன எட்டிமாலஜி இது? என்ன சொற்பிறப்பியல்? ரெஸ்டாரண்ட், ஹோட்டல், என்ன ஹோட்டல்? ஹோட்டல்னா என்னங்க பொருள் அதுக்கு? சிற்றுண்டினா தெரியுது, உண்டி தெரியுது, சிற்றுண்டி தெரியுது. டிஃபன்னு பேர் வச்சா என்னது? என்ன மொழி அது? என்ன எட்டிமாலஜி? ஹோட்டல் பேர் வச்சுக்கிறீங்க. இங்க உணவகம்னு சொல்லும் போது தெரியுது, உணவு ஆகம்னா ஒரு அது கடை, வீடு, சாப்பாட்டு கடை, இட்லி கடை அப்படின்னு தெரியுது. நீங்க ஹோட்டல்னு வச்சுட்டு இது என்ன மொழி இது? இதுக்கு என்ன எட்டிமாலஜி படிக்க வேண்டியிருக்குது? ரெஸ்டாரண்ட் இது என்ன மொழி இது? என்ன பொருள்? இந்த சொல்லுக்கான பொருள் என்ன? எந்த அடிப்படையில் அந்த சொல்ல கட்டமைச்சிருக்காங்க? இதெல்லாம் தெரியாம, ஒண்ணுமே தெரியாம, மெய்யெழுத்துனா கூட என்னன்னு தெரியாம, இந்தியில 12 12க்கு பாரான்னு இருக்குது. இதை போய் நீங்க எட்டிமாலஜி படிச்சதுல ஒன்று 10க்கு தஸ், 2க்கு தோ, தஸ் தோ, இதுதான் சொல்லாக்க முறை, இதுதான் அறிவியல், இதுதான் கணக்கு. நான் என்னுடைய சொல்லாய்வில் ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு எழுத்துக்கும் உங்களுக்கு உதாரணம் காட்டுறேன், எடுத்துக்காட்டு காட்டுறேன் பாருங்க. இது ஒரு சொல், இது ஒரு ஒலி, இது ஒரு சொல், இது ஒரு வார்த்தை. இந்த சொல்லை எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க, அதுக்கு எடுத்து காட்டியிருக்கேன். எப்படி திரிபு ஆக்கியிருக்காங்க தமிழ்லேயே எடுத்து காட்டியிருக்கிறேன். இப்படியெல்லாம் அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு விளக்கி சொன்னால் கொஞ்சம் பொறுமையாக இதை பார்த்து இந்த ஆள் என்ன சொல்ல வரான் இதில் எதுனா உண்மை இருக்கா, இதில் எதுனா அறிவியல் இருக்கா அப்படின்னு பொறுமையாக பார்த்து விளங்கி புரியலன்னா கேட்கலாம். என்னங்க இதை இப்படி சொல்லியிருக்கீங்களே, இது புரியலையே அப்படின்னு கேட்கலாம். அதை விட்டுட்டு ஏதோ தலைகுனி வேர் சொல் ஆராய்ச்சி தலை குனிந்த நேரம், என்ன தலைகுனிவு ஆகிப்போச்சு இதில்? இது ஒரு அறிவியல், இது ஒரு கணக்கு, ஒரு சொல்லு. இப்போ கன்னடத்தையும் தமிழையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லுல அது செயற்கையாக இருக்கும், தேவையில்லாமல் செயற்கையாக இருக்கும். முதல்ல குறைச்சிருப்பாங்க, இடையில குறைச்சிருப்பாங்க, கடையில் குறைச்சிருப்பாங்க. இதெல்லாம் தமிழ் இலக்கணத்தில் இருக்கிற முறை தான். ஆனால் வந்து சொல்லு வந்து சிதைச்சிட்டு இருப்பாங்க. அதனால இந்த எட்டிமாலஜி படின்னு சொல்லக்கூடிய நீங்கள், இப்போ நான் ஒரு சொல்லை பற்றி ஆராய்ச்சி பண்ணி போட்டிருந்தா, இந்த சொல்லு நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க, இதை நான் படிச்சிருக்கேன், இது வந்து தவறாக இருக்கே, இதுக்கு இப்படி தானே, சொல்லுல கூட வேற வேற சொல்லு இருக்கலாங்க. பொருள் அடிப்படையாக வந்து பொருளை குற்றம் வரக்கூடாது, ஒரு சொல்லினுடைய பொருளை குற்றம் வரக்கூடாது. ஏன்னா அதாவது இப்போ ஒரு சொல்லு ஒரு நிறத்தின் அடிப்படையில் உருவாக்கியிருப்பான்னு வச்சுங்க, அந்த பெயர் சொல்லுக்கான மதிப்பீடு என்பது வேறு, அதற்கான பொருள் மதிப்பீடு பண்டமாற்று முறையில் பொருள் மதிப்பீடு என்பது வேறு. இதை ரொம்ப நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நாணயத்தாள் இருக்குது, நீங்கள் 20 ரூபாய் இருந்தாலும் 50 ரூபாய் இருந்தாலும் 100, 500 இதில் எதுவாக இருந்தாலும் தாள் மதிப்பு ஒன்று தான். அந்த காகிதம் தாள் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய மதிப்பு அவ்வளோதான். 1 ரூபாய் இருக்கலாம், இல்லை 50 பைசா 1 ரூபாய் இருக்கலாம் அப்படின்னு வச்சுங்க. இந்த மதிப்பு ஒன்று தான், ஆனால் அதனுடைய பொருள் மதிப்பு வேற. அதாவது கடுகு, பன்றி, காகம், யானை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர், அந்த பெயர் சொல்லுக்கான மதிப்பு ஒன்று தான், கருமை. ஆனால் பொருள் மதிப்பில் பாருங்க, யானையோட விலை என்ன, பன்றியோட விலை என்ன, மிளகு, இது எல்லாம் கருப்புன்ற கரிய நிறத்தினுடைய பெயர் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த பொருள் மதிப்பில் பாருங்களேன், ஒரு மிளகு, பன்றி, யானை இப்படி வச்சா இதனுடைய மதிப்பு எப்படி மாறுது இல்லைங்களா? அது போல இந்த சொல்லுல வந்து அந்த பொருள் மதிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த பொருளுக்கான சொல்லினுடைய பொருள் அது ரொம்ப முக்கியம். ஒரு பெயர் சொல் எப்படின்னா வைக்கலாம், ரெஸ்டாரண்ட்டு, ரெஸ்டாரண்ட் இப்படின்னா சுருக்கி இருக்கலாம், எப்படின்னா மாற்றி சுருக்கி வச்சுக்கலாம். அது எப்படின்னா நமக்கு புரியும், நம்ம அவ்வளோதான். அந்த சொல்லு வந்து சொல்லி கொடுக்கும்போது நமக்கு புரியணும். ஆனால் பொருள்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு அகம், அங்கே உணவு அகம் அப்படி இருக்கணும். இப்போ ஒரு காத்தாடி இருக்குன்னா காற்று ஆடி, காற்றுல ஆடுறதுனால காத்தாடின்னு பேர் வச்சிருக்கோம். ஆனால் ஆங்கிலத்தில் நீங்கள் கைட்டுன்னு சொல்லும் போது இதுக்கு எதனா பொருள் இருக்கா? காற்றுக்கு ஏர், விண்ட், ஆடிக்கு ஷேக்கு பிளே அப்படி வைக்கணும். ஆனால் இந்த மொழிக்கு தொடர்பில்லாத அந்த சொல்லு இருக்கு இல்லைங்களா? இப்படி நீங்கள் பார்க்க போனால் ஆங்கில மொழியில் எந்த சொல்லுக்கும் பொருள் எல்லாம் இருக்காது. ஒரு பொருளே விளக்கி சொல்ல இதில் போயிட்டு நீங்கள் எட்டிமாலஜி படிச்சீங்கன்னா நீங்கள் வாழ்நாளெல்லாம் எட்டிமாலஜி படித்தாலும் எந்த பயனும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. இப்படி உலகமெல்லாம் இப்படி ஒரு போலியான, பொய்யான, தவறான இந்த சொல்ல ஆராய்ச்சி வச்சிருந்தான் உங்களுக்கு எட்டிமாலஜின்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துன்னு இருக்கான். இங்கே நான் விளக்குறது வந்து ஒரு சொல்லில் இருந்தால் முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை, முன்னோட்டு. ஒரு எழுத்தை சேர்க்கணும்னா எந்த அடிப்படையில் சேர்க்குறாங்க, ஒரு எழுத்தை நீக்கிறாங்கன்னா எதுக்காக நீக்கிறாங்க, எதுக்காக முன்னோட்டு சேர்த்துருக்காங்க, திரிபு வகைகளில் எப்படியெல்லாம் திரிக்கிறாங்க, எந்த அடிப்படையில் ஒரு சொல்ல கலை சொல்ல உருவாக்குறாங்க, இப்படின்றதான் நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அதனால் இப்போ இந்த மாதிரி சொல்கிறதுனால என்னை திட்டி போடுறதுனால அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சரியாக அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். சொல்லுல பொருள் தரும் பகுதியை நீக்கிவிட்டு அப்படின்னா இந்த நான் சொன்ன இந்த சொற்களில் என்ன பொருள் இருக்குது? பொருளே கிடையாது, யாருக்கும் தெரியவே தெரியாது. சொல்ல ஆராய்ச்சின்றது இன்னைக்கு இப்படி தான் இருக்கு. பெரும்பான்மையான சொற்களுக்கு ஆங்கிலத்தில் மட்டும் இல்லை, தமிழில் கூட பெரும்பான்மையான சொற்களுக்கு நேரடியாக பொருள் இருக்காது, நேரடியாக பொருள் இருக்காது. நம்ம என்ன செய்கிறோம், அந்த ஒலியே எடுத்துன்னு அந்த சத்தத்தை எடுத்துன்னு அப்படி ஆராய்ச்சி பண்ணுறோம். இதை தான் நான் தவறுன்னு சொல்கிறேன். அதுக்கான அறிவியல் பூர்வமான ஒரு மூல சொல் இருக்கும், அந்த சொல்லிலிருந்து தான் அந்த பெயர் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. சரி, இன்னைக்கு இந்த கருத்துக்களுக்கான பதில். அதனால நீங்கள் எப்படி இருந்தாலும் எனக்கு கருத்து தெரிவிங்க, நான் வரவேற்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி. இதை இப்படி புதுசாக புதிய நம்ம பார்க்கும்போது அப்படி தோணும் அப்படி. அதனால் நீங்கள் தொடர்ந்து இந்த காணொளிகளை பார்த்து எனக்கு இந்த மாதிரி கருத்துங்களை தெரிவிங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை விளக்குங்க. இப்போ நான் சொல்கிறதுல எதனா பிழை இருக்குது, தவறாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எனக்கு விளக்கி தெளிவாக சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிறேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்ககிட்ட இருந்து வேற வேற மாதிரி இருக்கலாம். இப்போ சில சொற்களை பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து ஆய்வு பண்ணி ஒரு மாதிரி போட்டிருப்பேன். இப்போ எனக்கே தெரியுது அது சிலதை மேம்படுத்துகிறோம். ஆராய்ச்சியில் தேட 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 ஆய்வு வந்து மேம்படும். அப்போ அது தவறாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கும் போது இது மிக சரின்ற மாதிரி தெரியும். அப்புறம் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது கொஞ்சம் மேம்பட்டு வேற மாதிரி வந்திருக்கும். அதனால் திருத்தங்களுக்கு உட்பட்டது தான்.
அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் சொன்னால் அதை மேம்படுத்திக்கலாம். இப்படி சொல்கிறதுனால நம்மளுக்கு இன்னும் வந்து அறிவு கூர்மை அடையும், ஆராய்ச்சி மேம்படும். அதனால் இது நல்லது. இப்படிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. ஆனால் நீங்கள் இப்படி விளக்கி சொல்லணும். இந்த சொற்களை வந்து நீங்கள் எட்டிமாலஜி படித்தவங்க ஒரு சொல்லு சொன்னால் அதுக்கு இல்லைங்க இது வந்து தவறாக இருக்குது, இப்படி தான் இந்த சொல் வந்திருக்கு. இப்போ சொல் பொருள்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஒரு சொல்லினுடைய பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது பொருளை விளக்கி சொல்லுங்கள். சரி, இன்னைக்கு இந்த ஜலம், இப்போ நம்ம தமிழ் அப்படி தானே நம்ம படிக்கிறோம். சலம்னு வந்தால் அது சல சலன்னு ஓடுறதுனால சலம் அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து ஆய்வில் வந்து அப்படி இல்லை. இந்த தமிழ் சொற்களை எப்படி மாற்றிருக்காங்க, தமிழில் மட்டும் இல்லை ஆங்கிலத்தில் ஜெர்மனியில் கூட எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு விளக்குறேன், கவனிச்சு பாருங்க. நீருன்னு சொல்கிறோம். இந்த நீர் என்ற சொல்ல திரிபாக்கி தான். முதல்ல அடிப்படையாக வந்து இந்த திரிபாக்காம போனால் கலை சொற்களை உருவாக்க முடியாது. கலைச்சு கலைச்சு தான் கலை சொற்களை உருவாக்க முடியும். இந்த நீர் என்ற சொல்ல எப்படி பாருங்க, ஜலம் அப்படின்னு எப்படி மாறுது அப்படின்னா, இங்க பாருங்க, அணி மணி NEY நீன்னு எழுதுறாங்க இல்லைங்களா? இதே போலதான் NEY நீ இர். இந்த அர் வந்து IR ER ER UR AR OR இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். நீர் RE போடுவாங்க, ER RE இப்படியெல்லாம் எழுதுவாங்க. இப்போ நீர் அப்படின்னு எழுதியாச்சு. இதில் நீங்கள் இந்த எழுத்துக்களை திரித்தால்தான் இன்னொரு கலை சொல்லையோ அல்லது வேறு ஒரு மொழிக்கான சொல்லையோ உருவாக்க முடியும். இப்போ இந்த நகரம் வந்து மகரமாக மாறுது. எப்படி, எந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, நுகர் நுகர் முகர், அன்னை அம்மை, இந்த அடிப்படையில் இந்த நகரம் வந்து மகரமாக மாறுது. அடுத்ததான் அதே போல தான் இந்த எகரம் அகரம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இப்படி இங்கே எகரம் வந்து அகரமாக மாறுது. அதே போல் இந்த எகரம் வந்து சகரமாக மாறும். அதாவது சியா இருந்தால் அந்த எஸ், அந்த இன எழுத்துக்கள்ல சி எஸ் ஜே ஜி இப்படி மாறும். இந்த எழுத்துக்கள்ல இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கடியாரம் கடிகாரம், இங்கே யா இந்த ஒய் வந்து ஜியா மாறிடும். கடியாரம் கடிகாரம், இந்த அடிப்படையில் இந்த ஒய் வந்து இங்கே ஜியா மாறி இருக்கு. இது ரகர லகர திரிபு. சொல் சொன் சொற்கள் நில் நிற்க நின்று செல்லவும், இந்த நில் நிற்க, இந்த அடிப்படையில் லகரம் வந்து ரகரமாக மாறி இருக்கு. இப்போ இப்படி எடுத்துக்கணும், GAL AM இப்படி கூட்டி படித்தோம்னா ஜலம். இதை சகர ககரமாக ரெண்டு விதமாக படிக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் இதை ஜி போட்டு எழுதும் போது ஜிஞ்சர் ஜாகர்பி அப்படின்னு படிக்கும்போது இது எப்படி சகர ஒலிப்பு கொடுக்குதோ அந்த மாதிரி படிச்சுக்கணும். பிறகு இப்படி இந்த ஜி ஜேவை மாற்றிக்கலாம். இப்படி மாற்றிட்டோம்னா சலம். இது நமக்கு பிறகு இதில் வந்து எப்படி வல்லெழுத்தை பயன்படுத்தி ஜலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலைன்னு இருக்கும்போது, கல்லுன்னு இருக்கும்போது நமக்கு கிரி தேவையில்லை. அதே போல் நீர் இருக்கு. நீர், குளிர்ந்த நீர், தண்ணீர், வெந்நீர், வெப்பமான நீர், வெந்நீர், இப்படியெல்லாம் இருக்குது. எத்தனையோ நீர் இருக்குது, கண்ணீர், இப்படியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த நீர்னு இருக்கும்போது நமக்கு ஜலம் என்ற சொல்லு தேவையில்லாத ஒரு சொல்லு. அது சமஸ்கிருதத்தில் பயன்படுத்தினாலும் நமக்கு தேவையில்லை. இதை கொண்டு வந்து அதுக்கு பொருள் தேடிக்கின்னு சல சலன்னு ஓடுது, அதனால் அந்த மாதிரி இல்லை. இது இப்படி தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா இது அதே போல தான் பாருங்கள். இங்கே இந்த தீர்த்தம்ன்ற சொல்லும் அதே போல தான். தண்ணீர் அப்படின்னா தா இன் நீ இர், தண்ணீர். இதில் இந்த நகரம் வந்து டகரமாக மாறும். எப்படின்னா மண்குடம், மட்குடம் அப்படின்னா நகரம் வந்து டகரமாக மாறிடும். இங்கே இதே போல் நகரம் வந்து மகரமாக மாறி இருக்கு. இப்படி மாற்றிட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். TER தீர் தம், தீர்த்தம். தீர்த்தம்னா தண்ணீர். தீர்த்தம் குடிங்கோ, ஜலம் குடிங்கோ அப்படின்னா தண்ணீர், நீருன்னு பொருள். சரிங்களா? இப்போ தீர்த்தம் இப்படி வந்து இதே போல தான் ஆங்கிலத்தில் இந்த தண்ணீரை வந்து எப்படி வாட்டராக மாறுது பாருங்க. தா இன் நீ இர், தண்ணீர். இதில் நகர வகர தெரிவு, அதாவது 3 கூட்டல் 1000 3000, 3000 அப்படி சொல்லும் போது நகரம் வந்து வகரமாக மாறிடும். இப்படி மாற்றிட்டு WATER இந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம கூட்டி எழுதணும்னா வாட்டர் அப்படின்னு வரும். இந்த தண்ணீர்ன்ற சொல்லு, நீர்ன்றது பொது சொல்லு, குளிர்ந்த நீரை தான் நம்ம தண்ணீர்னு சொல்லணும். ஆனால் இன்னைக்கு தண்ணீர்ன்றதே பொது சொல்லாக பயன்படுத்துகிறோம், நம்ம பொதுவாக பயன்படுத்துகிறோம். அதே போல தான் அந்த தண்ணீர் என்ற சொல்ல தான் ஆங்கிலத்தில் மாற்றி வாட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போ ஜெர்மனியில், இப்போ ஜெர்மனியாக ஒரு மொழியை மாற்றணும் அப்படின்னா இந்த டகரத்தை சகரமாக மாற்றிடுவாங்க. வருடம், வருஷம், அப்படி நிமிடம், நிமிஷம், இதில் மாத்திரம் மாறுது இல்லைங்களா? இது போல் டகரத்தை சகரமாக மாற்றிட்டா வாஷர் அப்படின்னா ஜெர்மனி ஆகிடும். ஜெர்மன் மொழியில் வாஷர். இந்த சொற்களை ஒரு ஒரு எழுத்தையும் இப்படி இப்போ பாருங்க, கடல் அப்படின்னா பாருங்க ககரம், க ட இல், கடல். இப்போ இது உங்களுக்கு சமஸ்கிருதமாக சாகர்னு மாற்றணும். ககரமாக இருக்கு, சகரமாக மாற்றிடுறது. டகரம் டகரமாக இருக்கு, ஜகரமாக மாற்றிடுறது. டா ஜ க. லகரம் ரகரம். பாருங்க, அப்படியே இந்த எழுத்தை மாற்றிட்டோம்னா கடல் வந்து சாகரா மாறிடும்.
நீர் வந்து ஜலமாக மாறி இருக்கு. தண்ணீர் ஆங்கிலத்தில் வாட்டராக மாற்றிருக்காங்க, ஜெர்மனிக்கு வாஷராக மாற்றிருக்காங்க. அதே போல் இங்கே தீர்த்தம்னு மாற்றிருக்காங்க, கடல் வந்து சாகர்னு மாற்றிருக்காங்க. நான் என்னுடைய ஆய்வில் ஒரு சொல்லை வந்து நீங்கள் என்ன திரிவாக்கினாலும் உங்களுக்கு அதற்கு எடுத்துக்காட்டு, விளக்கம் அதெல்லாம் எப்படி மாற்றிருக்காங்கன்னு அறிவியல் பூர்வமாக விளக்குறேன். எதுவோ ஒன்று ஏதோ ஒரு சொல்ல சொல்லிட்டு எதுவோ அந்த ஒலியினுடைய ஒப்புமை வச்சு பாருங்க இது அங்கே இருக்குது இப்படி இருக்குது அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல வரல. அதுக்கான அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியே கிடையாது அது. சரிங்களா? ஒரு சொல்ல கட்டமைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அறிவியல் பூர்வமாக கணக்கு, கணிதம் இருக்கணும், கணக்கு இருக்கணும். ஒரு சொல்லில் நம்ம ஒரு எழுத்தை சேர்த்தாலும் நீக்கினாலும் அடிப்படையான சொல்ல அங்கே இருக்கணும். இதுதான் அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சி. அதை விட்டுட்டு சொல்லு பொருளே இல்லாமல் ஒரு சொல்லை எது எதுக்கோ தொடர்புபடுத்தி அப்படியெல்லாம் நான் ஆராய்ச்சி போடலை, காணொலியில் உங்களுக்கு அப்படி விளக்கலை. இது குறித்து உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் தெரியப்படுத்துங்க. இப்போ வேற ஏதாவது இந்த மாதிரி உங்களுக்கு வேற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் விளக்கினா நானும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சும்மா போகிற போக்கில் எதுவும்னு சொல்கிறத விட நீங்கள் ஒரு சொல்ல இப்படி சொன்னீங்க, இது தவறாக இருக்குது, பிழையாக இருக்குது, இது இப்படி தான் வரணும்னு அப்படி அறிவியல் பூர்வமாக நீங்கள் விளக்குனீங்கன்னா நான் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி பேசுனதெல்லாம் தெளிவாக விளங்கியிருக்குன்னு நம்புகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.